வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம செய்ய போகிற பலகாரம் பைத்தம்பருப்பு இனிப்பு போண்டா பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு அடுத்து வெல்லம் பாகு காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். பருப்பை அரை மணி நேரம் ஊற வச்சு அதை வந்து குக்கரில் விசில் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வச்சு மசிச்சு இதோட அந்த வெள்ளைப்பாகை ஊற்றிக்கணும். இது மைதா மாவு. மைதா மாவு ஒரு கால் டம்ளரு. அதை கரைச்சி நல்லா கொஞ்சம் லிக்விடாக இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக எடுத்து உப்பு தேவைக்கு இனிப்பை வந்து தூக்கி கொடுக்கறதுக்காக தான் அந்த உப்பு. தேங்காய் அரை கப்பு. இப்போ வேக வச்ச பைத்தம்பருப்போட வெள்ளை பாகு ஊற்றியாச்சு, ஏலக்காய் போட்டாச்சு, லைட்டாக சிட்டிக்க உப்பு போட்டாச்சு. இதெல்லாத்தையும் தேங்காய் துருவல் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ இதை மைதா மாவுல டிப் பண்ணி போடணும்.
Later.
எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு எடுத்தாச்சு. இது வந்து இந்த பலகாரம் வந்து எனக்கு எங்கள் மாமியார் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. இனிப்பு போண்டா சுட்டு எடுத்தாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. வணக்கம், நன்றி.